மனித குலத்தினுடைய வரலாற்றை பொதுவாக நான்காக பிரித்து ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். இந்த புராணவாதிகள் வந்து ஆன்மீகத்தில் சொல்லுவாங்க பாருங்க, கிரேதயுகம், திருதாயுகம், துவாரயுகம், கலியுகம் என்று நான்கு யுகங்களை சொல்வார்களே, அதை போல மனித குலத்தை ஆய்வு செய்கிற ஆய்வாளர்கள் மனிதனுடைய வரலாற்றை நான்காக பிரிக்கிறார்கள். ஒன்று, அவன் நெருப்பை கண்டுபிடிக்கப்பட்ட அந்த நெருப்பை கண்டுபிடித்த ஒரு காலகட்டம், அது வரையிலான வரலாறு என்பது வேறு. அவன் எப்போது சக்கரத்தை கண்டுபிடித்தானோ அது ஒரு காலகட்டம், அதற்கு பிறகு அவனுடைய வரலாறு என்பது வேறு. அதற்கு பிறகு எப்போது அவன் மின்சாரத்தை கண்டுபிடித்தானோ அதற்கு பிறகு அவனுடைய வரலாறு என்பது வேறு. அதற்கு பிறகு எப்போது கணிப்பொறியை கண்டுபிடித்தானோ அதற்கு பிறகு மனித சமூகத்தினுடைய வரலாறே வேறாகிவிட்டது. அந்த கணிப்பொறி உலகத்தையே இழுத்து தன் கைக்குள் வைத்து கொண்டது. அந்த கணிப்பொறியை இன்றைக்கு இருக்கிற செல்போன் தனது கைக்குள்ளே அடக்கி வைத்துக் கொண்டிருக்கிறது.